Bigg Boss season eight நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே நேற்று ரொம்ப பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில வழக்கம் போல இந்த சீசன்லயும் டைட்டில் வின்னர்ல ஏதோ சதி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் உண்மையான டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் இல்ல அப்படின்ற மாதிரி பல பேர் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல சில ரசிகர்கள் இந்த முடிவுக்கு விஜய் சேதுபதி அவர்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அவரையும் கண்டபடி தப்பா பேசிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி முதல் முறையா நடிகர் விஜய் சேதுபதி அவர்களை என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணதை நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன். ஏன்னா கமல் சார் மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் ஹோஸ்ட் பண்ண ஷோவை நான் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். ஒரு வழியா இந்த ஷோ ரொம்பவே சூப்பரா முடிவுக்கு வந்துருச்சு. இந்த ஷோவை நான் ஹோஸ்ட் பண்ணதுல நிறைய பேருக்கு என் மேல பல விமர்சனங்கள் இருக்கலாம். குறிப்பா நேத்து நடந்த ஃபைனல்ஸ் ரிசல்ட்ஸ்ல நான் ஏதோ முடிவு மாத்தி முத்துக்குமரன் அவர்களை டைட்டில் வின்னரா அனௌன்ஸ் பண்ண மாதிரி என்ன தப்பா பேசிட்டு வர்றீங்க. அதே மாதிரி நான் என்னமோ சௌந்தர்யாவுக்கு அநியாயம் பண்ண மாதிரியும் முழு ரிசல்ட்ஸ நான் கடைசி நேரத்துல மாத்திட்ட மாதிரி எல்லாம் பல பேர் என்ன குறை சொல்லிட்டு வர்றீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நான் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே சொல்லிட்டு வரேன், எனக்கும் எவிக்ஷன் ப்ராசஸ்க்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு. அதே மாதிரி தான் நேத்து வின்னரையும் நான் முடிவு பண்ணல, அதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க, அவங்க தான் எல்லா முடிவையும் எடுப்பாங்க. அதுல முத்துக்குமரன் அவர்களை தான் அதிகமான ஓட்ஸ் வாங்கி வின் பண்ணதா சொல்ல சொன்னாங்க. அதை நான் சொன்னேன். ஒவ்வொரு தடவையும் நான் இப்படி சொல்லி சொல்லி என்னால முடியல, கொஞ்சம் கடவுள் கொடுத்த அறிவை வச்சு யோசிங்க அப்படின்னு ரொம்பவே கோபமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil live three sixty சேனலை மறக்காம.